ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே kashmirல நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்து ஒயிட் பீன்ஸ் வந்து நான் பறிச்சிருப்பேன். இப்போ இந்த ஒயிட் பீன்ஸை வச்சு நம்ம செய்யக்கூடிய சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து பார்த்துடலாம். இது வந்து நான் என்னோடய பேபிக்காக தான் செய்கிறேன். இதுக்காக நம்ம நிறைய மசாலாலாம் சேர்த்து செய்யணும்னு தேவையில்லை. சிம்பிளாகவே சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம விதைகளை மட்டும் தனியாக வந்து எடுத்துடலாம். இங்கே பாருங்களேன், இந்த கையில் இருக்க பீன்ஸ் வந்து நல்லா காஞ்ச பீன்ஸுங்க. அதுவே இந்த கையில் இருக்க பீன்ஸ் வந்து நல்லா பழுத்த பீன்ஸு. இப்போ உங்களுக்கு வின்டருக்கு வந்து தேவைப்படுது, நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா காய விட்டு பயன்படுத்தலாம். அப்படி இல்லையா நம்மளுக்கு இந்த பழுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு பீன்ஸ் வந்து தேவை அப்படின்னா இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி பீன்ஸில் இருந்து எல்லா விதைகளையும் நம்ம தனியாக எடுத்துடலாம். ஒயிட் பீன்ஸ் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக இண்டக்ஷன் வந்து ஆன் பண்ணியாச்சு, குக்கருமே வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம இதுக்கு தேவையான கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அது கூட உப்புத்தூள் இதை வந்து சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக. இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒயிட் பீன்ஸையும் சேர்த்துடலாம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த தண்ணி வந்து உருளைக்கிழங்கு அவிச்ச தண்ணி. இதையும் எதுக்காக வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதிலேயே வந்து சேர்க்க போகிறேன். உருளைக்கிழங்கு அவிக்கையில வந்து தோலை கட் பண்ணிட்டு தான் அவிச்சேன். இதுவுமே நல்லது உடம்புக்கு, அதனால எதுக்காக வேஸ்ட் பண்ணணும்.
அவ்வளோதாங்க. இப்போ இண்டக்ஷனை வந்து 2000ல் நான் செட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு 2-3 விசில் வந்தாலே போதும், நல்லா அவிஞ்சிரும். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால இதை நம்ம கொஞ்சம் கல் மாதிரியும் வேக வச்சு கொடுக்கக்கூடாது, வயிற்றுக்கும் ஆகாது. அதனால தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். 4 விசில் வந்து அடிச்சிருச்சு. இப்போ நம்ம இண்டக்ஷனை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ஒயிட் பீன் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பேபியும் வந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.